குழந்தைகளையும் நகைகளையும் செல்போன்களையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க ஒரு குழந்தை இருக்கான், கூட்டிட்டு போங்க. மா
அவரவர் குழந்தைகள் கை குழந்தைகள் பத்திரமா வச்சுக்கோங்க. மணி பர்செல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
வந்துட்டு வந்தானே எப்படியும்.
எல்லாம் வல்ல பெருவுடையார் ஆலயத்தில் மகா சனி பிரதோஷத்தில்
என்னதுடா?
மகா நந்திகேஸ்வர பெருமான் திருமேனிக்கு அரிசிமா பொடி அபிஷேகம். இன்றோடு உங்களுடைய கடன்கள் எல்லாம் நீங்கி விடுவது திண்ணம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இதுவரை நடந்து முடிந்த அபிஷேகங்கள் மகா நந்திகேஸ்வர பெருமான் திருமேனிக்கு சித்திரையில் அவர் உடல் முழுவதும் தைலக்காப்பு சாத்தப்பட்டு வில்வ பத்திரம் சாத்தப்பட்டு இங்கே மூலிகை திரவிய பொடியெல்லாம் சாத்தப்பட்டு அபிஷேகம் நடத்தப்பட்டு அரிசிமா பொடியெல்லாம் அபிஷேகம் செய்வித்து மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்வித்து எம்பெருமான் திருமேனிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், எம்பெருமான் திருமேனிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே சிவனடியார்கள் எல்லாம் மிக அற்புதமாக இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ இருபது சிவனடியார்கள் இங்கே சிவத்தொண்டு செய்து உழவார பணி செய்து கொண்டு மிக அற்புதமாக வேத மந்திரத்தை கூறிக்கொண்டு நமது சிவாச்சாரியார்கள் தீபம் காட்டி மந்திரம் சொல்லி இந்த அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பல வகைகள், தேன் கலந்த நாட்டு சர்க்கரை கலந்த எல்லா தோஷங்களும் நீங்கிரும்.
எல்லாருமே உட்காந்துட்டாங்க முன்னாடி. முன்னாடி எல்லாருமே உட்காந்துட்டாங்க.
பஞ்சாமிர்த அபிஷேகத்தை கண்ணும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் தீர்க்க ஆயுள் கிடைப்பது திண்ணம்.
தீர்க்காயில்
எம்பெருமான் திருமேனிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் இப்பொழுது நடைபெற்று உள்ளது. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எங்கே சாஞ்சிருக்கீங்க?
பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணு தானே சும்மா இருந்துச்சு.
ஐபோனா ஐபோனா
போனாடா.
பெரிய விஷயம், நான் வாங்குறேன்டா.
எனக்கு என்ன எனக்கு என்ன
நீங்கள் வேண்டுதலுக்காக அழைக்கப்பட்ட பசும்பால் அபிஷேகம்
பின்னாடி நிக்கிற பொண்ணு தான் சுகுமார் வச்சிருக்காங்க அப்படின்னு.
சுகுமாரு
சுகுமார் பின்னாடி நிக்கிற பொண்ணு தான் சுகுமார் வச்சிருக்காங்க அப்படின்னா.
இங்கே மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சுகுமாரு
வச்சிருக்காங்க அப்படின்னா.
பசும்பால் அபிஷேகத்தை கண்ணுறும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஆயுள் அபிவிருத்தி சாந்த குணம் உண்டாவது திண்ணம். ஏன்னா உலகம் சமாதானம் அடைய வேண்டும், உலக சேமம் அடைய வேண்டும். இந்த பக்த கோடிகளால் வழங்கப்பட்ட பசும்பால் அபிஷேகம் மிக அற்புதமாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும். மனம் சாந்தி அடைந்து நிம்மதி பெறுவது திண்ணம். கிரகணங்கள் மாற மாற மனித நிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. இப்பேற்பட்ட ஒரு சனி மகா பிரதோஷத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நல்லதோர் நிலைக்கு வருவார்கள் என்பது திண்ணம். ஆலயத்தில் அமர்ந்து பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டே இருக்கணும். அப்பொழுது மனசு சாந்தி அடையும், நிம்மதி அடையும், தோஷங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். இந்த குழந்தைங்கள்லாம் பரீட்சையில நல்லா எழுதி பாஸ் ஆகி எல்லா குழந்தைங்களும் சித்தி அடைய வேண்டும்.
ரிசல்ட்டே வந்துருச்சு.
மேல்நிலை கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள் எல்லாம் நல்ல நிலைக்கு வர வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும் அனைத்து மாணவர்களுக்கும் என்று கூறிக்கொண்டு எம்பெருமான்
ரெண்டு பேர் தான் பாக்குறாங்க.
ஆ
திருமேனிக்கு பக்த கோடிகளால் அவர்கள் அவரவர்கள்
ரெண்டு பேர் தான் பாக்குறாங்க.
இது அம்மா அழுகுறாங்க.
பிரார்த்தனைக்கு இங்கே தகுந்தா போல் இங்கே மிக அற்புதமாக திருப்பாற்கடலே இங்கே வந்தது போல் அற்புதமான அந்த கைலாயத்தில் மானசரோவர் ஏரி அப்படிதான் காட்சி அளிக்கும் நிலவொளியில்.
டக்கு டக்குன்னு முருகன் தான் வாயில வருது எனக்கு.
அதே போன்று இங்கே பசும்பால் அபிஷேகம், திருப்பாற்கடல் அபிஷேகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சும்மா சொன்ன என்னத்தங்க பாக்குற அப்படி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
அங்க உட்காந்துருக்கணும்டா. அங்க பாரு கேமரா வச்சிருக்காங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
அரகர மகாதேவா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
நாளுடைய சிவனே போற்றி.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இல்லே, உனக்கு மண்டை எப்படி வச்சுக்கிறாங்க?
ஆ அப்படியேடா.
வெயில் அடிக்குதா?
வெயில் அடிக்குது.
உன் முகத்துல எப்படி லைட் போட தெரியல. இங்க தானே வெயில் அடிக்குது வச்சுக்க.
ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல மகா நந்திகேஸ்வர பெருமானுக்கு சித்திரை மாதத்தில் மகா சனி பிரதோஷத்தை இந்த அற்புதமான ஒரு முகூர்த்த நேரத்தில்
கடுப்பாயி அவங்க போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் பார்த்துட்டே இருக்கான். ஐபோனு கையில், ஐபோன் ஆ கையில் ஐபோன் கையில ஏன் பொண்ணா ஐ
ஐபோன் வர்றா.
பக்த கோடிகளால் வழங்கப்பட்ட பசும்பால் அபிஷேகம் காண கண்கோடி வேண்டும்.
அடுத்த கனவே போனுனா பொண்ணுன்னே ஒன்று வந்துடுறா. போனுனா பொண்ணுன்னே ஒன்று ஊத்துறா.
எம்பெருமான் திருமேனியில் மாமன்னன் ராஜராஜ சோழன் அமைத்து தந்த இந்த பொற்கோவிலில் தொடர்ந்து பாண்டிய மன்னன், நாயக்கர் மன்னன்,
இங்கெல்லாம் வாழ்ந்துருப்பான் தானே அந்த ஆளு.
ம்
சரபோஜி மன்னர்கள்லாம் இதை காப்பாற்றி
இங்கெல்லாம் வாழ்ந்துருப்பான் தானே
யாரு?
வச்சு இந்த ஆலயத்தை நிறுவி மிக அற்புதமாக இந்த எத்தனையோ
ராஜராஜ சோழன். இங்கெல்லாம் நடந்து தான் வந்திருப்பான். இங்கெல்லாம்
வாழ்ந்தான் இல்ல, ஆண்டான் ஆண்டான்.
கோடி மக்கள் இந்த தரிசனத்தை பார்த்திருக்காங்க. அதுவும் இந்த நேரம் இந்த நிமிஷம் வந்திருந்து இந்த
என்னத்த மயிரா ஆண்டான்.
என்னடா ஆளல
அபிஷேகத்தை புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இதை
அவன் பாண்டியன்டா.
பாண்டியன்.
கொங்கு கொங்கு நாடுடா.
காணவே கிடைக்கும் நேரடியாக.
கொங்கு நாடு.
ஓ, நீ திருச்சியாடா?
நாமெல்லாம் இப்பொழுது தென் கைலாயத்தில் அமர்ந்து இந்த
திருச்சியிலடா, திருச்சியில ஈரோடுடா. கொங்கு நாடு.
நீ பிறந்ததுதான் திரு ஈரோடு, சொந்த ஊர் திருச்சி தானே?
அற்புதமான ஒரு அபிஷேகத்தை காண்பதற்கு அந்த இறைவன் நமக்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்.
அப்பனா பாண்டியன்.
பாண்டியன்.
ஆலயம் தொழுவது சாலமும் நன்று.
நானா சோழன்.
எம்பெருமான் திருமேனிக்கு இப்பேற்பட்ட ஒரு அபிஷேகத்தை கண்ணுறுதும் பொழுது எல்லா கவலைகள் துன்பங்கள் நீங்கி நல்ல மன நிம்மதி, நல்ல மகிழ்ச்சி,
பாண்டியனுக்கு என்ன ஃபேமஸ்? எந்த கோயில்? புலி. கோயில் கோயிலை கேக்குறடா. சோழனுக்கு தான்டா புலி, பாண்டியனுக்கு வில்லுடா.
மீனுடா மீனு.
சந்தோஷம் கிடைப்பது திண்ணம்.
சேரனுக்கு தான் மீன், பாண்டியனுக்கு வில்லு.
ஓம் நம சிவாய.
புலியா.
ஓம் நம சிவாய.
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 நம சிவாய.
பக்த கோடிகளுக்கு அன்பான வேண்டுதல், தாங்கள் குழந்தைகளை தாய்மார்கள்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்க நகைகள், மணி பர்ஸு, செல்போன், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் தயவு செய்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
உன்னை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க.
எங்கேயாவது தவற விட்டு விடாதீர்கள்.
செல்போனை என்கிட்ட கொடுத்துட்டு உட்காந்து.
எம்பெருமான் திருமேனிக்கு பசும்பால் அபிஷேகம் நிறைவு பெற்று இங்கே தீப ஆராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஐநூத்தி
நீங்கள் தேன் அபிஷேகம் கண்ணிரும் பொழுது நல்ல சரீரம் அமைவது திண்ணம். அதே போல் நெய் அபிஷேகம் கண்ணுறும் பொழுது மோட்சம் சுக வாழ்வு கிடைப்பது திண்ணம். இப்பொழுது பசும்பால் அபிஷேகம் நிறைவு பெற்று ஆயுள் அபிவிருத்தி சாந்த குணம் கிடைப்பது திண்ணம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இங்கே காவேரி தீர்த்தத்தில் இங்கே அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிவன் கோயிலேருந்து எதுவும் சிவன் கோயிலேருந்து எதுவும் எடுத்துட்டு போகக்கூடாது தானே?
ஓம் நம சிவாய.
எதுவும் எடுத்துட்டு போகக்கூடாது தானே?
ஓம் நம சிவாய.
போகக்கூடாது. தின்னூறு எடுத்துட்டு போகக்கூடாதா?
ஓம் நம சிவாய.
தெரியாதா?
முடிஞ்சிட்டா?
சனி பிரதோஷத்தை ஓர் ஒரு முறை கண்ணுற்றீர்களானால் ஓராண்டு இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிய புண்ணியம் கிடைக்கும். அதே போல் வரக்கூடிய இருபத்தெட்டாம் தேதியும் சனி பிரதோஷம் வருகின்றது. இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி இந்த வருஷத்திலேயே முதல் சனி பிரதோஷம்.
Plan A is resume later in August or September with every player.
இதை பார்ப்பதற்கே மிக அற்புதமாக எம்பெருமான் திருமேனி மிக கண்கோடி வேண்டும் எம்பெருமான் திருமேனியை காண்பதற்கு.
August செப்டம்பர்ல விளையாட எல்லா பிளேயரும் இருப்பாங்க. பிளான் பில இந்தியன் பிளேயர் மட்டும் தானா இனிமே? Indian player Chennai, Hyderabad, Bengaluru confirm பண்ணிட்டாங்க. Reports as plan which Bengaluru, Chennai, Hyderabad cancel A
எல்லாம் வல்ல Peruvudaiyar திருமேனிக்கு பக்த கோடிகளால் வழங்கப்பட்ட பசுந்தயிர் அபிஷேகம் மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
five match Brevis Brevis போயிட்டான். என்னடா போயிட்டான். எங்க டீம்ல எல்லாம் போயிருவாங்க. ஐயோ, இப்ப இந்தியன் பிளேயர் மட்டும் தான் வச்சு விளையாடணுமா? இந்தியன் பிளேயர் வச்சு எத்தனை எத்தனை பேர் வச்சு விளையாடுவ?
கைலாயத்தில் சென்றோமானால் நில ஒளியில் இதே போன்றுதான் வெள்ளிமலை மன்னவனாக அந்த எம்பெருமான் காட்சி தருவார்.
ம் தயிர்.
எனவேதான் அவருக்கு வந்து அப்படியே நம்ம வந்து அங்க வணங்கும் போது வெள்ளிமலை மன்னவா வெள்ளிமலை மன்னவா அருள் புரிவா என்று வேண்டிக் கொள்வோம். அதே போன்றுதான் இங்க இப்பொழுது பசும் தயிர் அபிஷேகம். இதை கண்டறும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைப்பது திண்ணம். அதாவது புத்திர சந்தானம் உண்டாவது திண்ணம். நல்லா குடும்பத்தில் அனைவருமே பிரார்த்தனை, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பது திண்ணம். ஓம் நம சிவாய.
ஓ சிவாய. ஓம் நம சிவாய. ஓமா. ம்.
இது என்ன? வாங்க வாங்க தருண்.
ம். ஃபர்ஸ்ட் லைன் வாங்க வேணாம்.
மேல.